சர்வோ ஆயில் விற்பனை பிரிவு. tiruchengode வேளாண்மை உற்பத்தியாளர்கள் கூட்டுறவு விற்பனை சங்கமான TCMS இந்தியன் ஆயில் கழகத்தின் சர்வோ ஆயில் வகைகளை விற்பனை செய்யும் முகவராக, அதாவது சர்வோ ஸ்டாக்கிஸ்ட் ரீசெல்லராக நியமனம் செய்யப்பட்டு 12/9/2003 முதல் சேலத்தை தலைமையிடமாக கொண்டு சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. அப்போதைய மேலாண்மை இயக்குனர் திரு க. சிவாஜி அவர்களால் இப்பிரிவு தொடங்கி வைக்கப்பட்டது. இந்தியாவிலேயே சர்வோ ஆயில் விற்பனைக்காக ஒரு கூட்டுறவு சங்கத்தை ஸ்டாக்கிஸ்டாக இந்தியன் ஆயில் கழகம் நியமனம் செய்திருப்பது பெருமைக்குரியது. துவக்கத்தில் சேலம், நாமக்கல் மற்றும் விழுப்புரம் ஆகிய 3 மாவட்டங்களுக்கு சர்வோ ஆயில் வகைகளை விநியோகம் செய்யப்பட்டது. தற்போது இந்தியன் ஆயில் கழகத்தின் கொள்கை வழிகாட்டுதலின்படி சேலம் மாவட்டம் முழுவதும் சர்வோ ஆயில்களை விநியோகம் செய்து வருகிறது. சர்வோ ஆயில் விற்பனை பிரிவில் இருசக்கர வாகனம், 4 சக்கர வாகனம், கனரக வாகனம், JCB, Poclain போன்ற அனைத்து வாகனங்களுக்கும் தேவையான engine oil, gear oil, brake oil, coolant oil, hydraulic oil, grease, AdBlue போன்ற அனைத்து ஆயில் வகைகளும், மேலும் தொழிற்சாலைகளுக்கு தேவையான ஆயில் மற்றும் கிரீஸ் வகைகள் விற்பனை செய்யப்படுகிறது. சேலம் மாவட்டம் முழுவதும் உள்ள 150க்கும் மேற்பட்ட IOCL சில்லறை விற்பனை நிலையம், 30க்கும் மேற்பட்ட நயாரா சில்லறை விற்பனை நிலையம், 300க்கும் மேற்பட்ட பஜார் ஆயில் கடைகள், 10க்கும் மேற்பட்ட வாகன பணிமனைகள், 5 லாரி உரிமையாளர்கள் சங்கம் என மொத்தம் சுமார் 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு சர்வோ ஆயில் வகைகளை TCMS சர்வோ ஆயில் பிரிவு சங்க வாகனத்தின் மூலம் சேலம் மாவட்டம் முழுவதும் மாதம் சராசரியாக சுமார் 85,000 லிட்டர் அளவிற்கு விநியோகம் செய்து வருகிறது. சேலம் மாவட்டம் முழுவதும் 5 விற்பனை பிரதிநிதிகள் கொண்டு சர்வோ ஆயில் வகைகளை விற்பனை செய்யப்படுகிறது. சர்வோ ஆயில் வகைகளை கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்களை ஊக்கப்படுத்தும் வகையில் ஆயில் கொள்முதல் அளவிற்கேற்ப ஊக்கத்தொகை, பரிசு பொருட்கள் மற்றும் சர்வோ சத்பாவனா பரிசு திட்டத்தின் கீழ் கிஃப்ட் கார்டு போன்றவைகள் வழங்கப்படுகிறது. சர்வோ ஆயில் வகைகளை பயன்படுத்துபவர்களை ஊக்கப்படுத்தும் பொருட்டு 4T oil விளம்பர வாகனம் மூலம் இலவசமாக இரு சக்கர வாகனங்களுக்கு ஆயில் மாற்றி தரப்படுகிறது. இந்தியன் ஆயில் கழகம் மற்றும் TCMS இணைந்து ஹாப்பி சாட்டர்டே கேம்பைன் நடத்துகிறது. இதன் மூலம் 4T oil கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு ரூபாய் 100க்கான இலவச பெட்ரோல் மற்றும் பரிசு பொருட்கள் வழங்கப்படுகிறது. சர்வோ ஆயில் பயன்படுத்தும் மெக்கானிக்குகளை ஊக்கப்படுத்தவும், புதிய வகை சர்வோ ஆயில்களை பற்றி எடுத்துரைக்கவும், மெக்கானிக்குகளிடம் பயனுள்ள கருத்துக்களை கேட்டறியவும் வாகன பழுது பார்ப்போர் கலந்தாய்வு கூட்டம் நடத்தப்படுகிறது.
சர்வோ ஆயில் வகைகளை கொள்முதல் செய்யும் வாடிக்கையாளர்களுக்கு Servo Elite Club Meet, Servo Sadbhavana Meet மற்றும் ரீசெல்லர்ஸ் மீட் போன்ற கூட்டங்களை நடத்தி பரிசுகள் வழங்கி கௌரவிக்கிறது. 2007-8, 2013-14, 2015-16 மற்றும் 2021-22 ஆகிய ஆண்டுகளில் அகில இந்திய அளவில் இந்தியன் ஆயில் கழகத்தால் வழங்கப்படும் ஆல் இந்தியா டாப்பர்ஸ் விருதினை நமது TCMS சங்கமானது 4 முறை பெற்றுள்ளது. சர்வோ ஆயில் அதிக அளவு விற்பனை செய்ததற்காக ஹையஸ்ட் செகண்டரி சேல்ஸ் அவார்டு என்ற விருதினை 2021-22 ஆண்டிற்கு ஹைதராபாத்தில் நடைபெற்ற சதர்ன் ரீஜியன் ஸ்டாக்கர்ஸ் மீட்டில் இந்தியன் ஆயில் கழகத்தால் வழங்கப்பட்டது. இந்தியன் ஆயில் கழகத்தின் சர்வோ ஆயில் 2022 ஆண்டில் தனது பொன்விழா ஆண்டினை கொண்டாடியது. அத்தகைய சிறப்புமிக்க IOCயின் ஸ்டாக்கிஸ்ட் என்பதில் TCMS பெருமை கொள்கிறது. என்றென்றும் மக்கள் சேவையில் உங்கள் TCMS.